Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறது பாசிப்பருப்பில் பூரி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இதை நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருவோம். இது மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம ஊற விட்டுடுவோம். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு பூரி வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா பெருசு பெருசாக இந்த அளவுக்கு நமக்கு ஊறி வந்திருக்கு. இது கூட நம்ம என்னென்ன அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். காரத்துக்கு 2 மிளகாய் வத்தல், 2 துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு 3 பூண்டு எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பாசிப்பருப்பையும் போட்டு நம்ம வந்து நல்லா எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 2 மிளகாய் வத்தல், இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி. இதுக்கு அடுத்ததாக பாசிப்பருப்பை நான் நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். நம்ம எந்த ஜார் எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு இருக்கிற மாதிரி நான் போட்டுட்டு அதுக்கப்புறமா நைஸாக நான் அரைச்சிட்டு மிச்சம் இருக்கிறத அடுத்த இதாக நம்ம வந்து போட்டுக்குவோம். இப்போ நான் இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிடுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு மிளகா வத்தல், இஞ்சி, பூண்டு எல்லாமே நமக்கு வந்து மசிஞ்சு வரும். அதனால் ஒரு கரகரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மாவும் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு எல்லாமே நமக்கு நைஸாக அரைஞ்சிருக்கணும். இந்த மாவோட பாசிப்பருப்போடு நல்லா அரைஞ்சு இந்த அளவுக்கு நமக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் நான் வந்து பிளேட்டில் மாற்றியாச்சு. மீதி இருக்கிற பாசிப்பருப்பையும் நான் வந்து ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து மீதி இருக்கிற எல்லா பருப்பையுமே ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் தண்ணி கொஞ்சமாக விட்டு நான் வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து இதே போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அடுத்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து அந்த பிளேட்டில் எடுத்துருவோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா மாவையுமே நான் வந்து பிளேட்டில் சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு நம்ம அரைச்சிருக்கோங்கனால 2 கப் எடுத்தோம்னா நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து 2 கப் மாவு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், இது வந்து கலருக்காக நான் சேர்த்துருக்கேன், காரம் இருக்காது. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து காரப்பொடி, உப்பு எல்லாமே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து நம்ம வந்து இதை பிசைஞ்சுக்குவோம். நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து பருப்பு அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதையே நான் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு அதையும் போட்டுட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. அமுக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த அளவுக்கு, ஏன்னா பாசிப்பருப்பு போட்டுக்கிறனால ரொம்ப ஹார்டாகவும் பிசையக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட் போட்டு நான் வந்து மூடி வச்சிடுறேன். ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த மூங்தால் பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா Onion masala தான் செய்ய போகிறேன். இந்த பூரிக்கு நம்ம Onion masala டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து 3 பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நீல வாக்கில் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நம்மளால் மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பூண்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நான் அதையும் நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து நல்ல மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டே நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து Onion masala செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் வச்சுட்டு ஒரு 4-5 ஸ்பூன், ஏன்னா நமக்கு இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா வதங்கி வரணும். அதனால் ஒரு 4-5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு வெடிக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு ஜீரகம் ரெண்டுமே பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டை முதல்ல சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டை ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ நமக்கு பூண்டோடைய வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். வெங்காயத்தை அப்படியே சேர்க்காம கையால் கொஞ்சம் கசக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்தோன்னா நமக்கு லேயர் லேயராக நமக்கு வர ஆரம்பிச்சிடும். வதங்கும் போதும் நல்லா பிரிஞ்சு நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். அதனால் இந்த மாதிரி எடுத்து நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் போட்டதுக்கும் நம்ம வதக்க வதக்க நமக்கு இந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு நமக்கு நல்ல நிறைய குவான்டிட்டி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வதக்கிட்டு இருக்கும் போதே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம உப்பும் மஞ்சள் பொடியும் போடுறதுனால நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ நம்ம வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பீஸ் எடுத்துக்கிறேன். ஃப்ரோசன் பீஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பட்டாணியும் போட்டுட்டு இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடுவோம். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். பட்டாணி போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே அது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற டொமேட்டோ பியூரியும் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தக்காளி பியூரியோடைய கொஞ்சம் ஒரு ஹாஃப் டம்ளர் வரைக்கும் நான் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து விட்டுருக்கேன். இதோட நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் வரைக்கும் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா கொதிச்சு நமக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் கெட்டியான ஒரு பதம் வரணும். நமக்கு கெட்டி ஆக ஆக நல்லா நமக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நமக்கு வெங்காயம் நல்லா வெந்து வரணும். இப்போ நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நான் சிம்மில் வச்சிடுறேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். வாசனைக்காக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கடைசியாக இது கூட பொடிச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி காட்டும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய ஆனியன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரிக்கு இந்த ஆனியன் மசாலா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பூரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி விட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து தடிமனாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல பூரி வந்து நல்லா உப்பி வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து பூரியும் போட்டு வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்ல பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு சூடு வந்ததுக்கு அப்புறமா கேஸை ஃபுல்லாக நான் வந்து கம்மி பண்ணி வச்சிடுறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக மாவை கிள்ளி போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்படியே நல்ல மேலே எழும்பி வரணும். இந்த அளவு வந்தால் தான் நம்ம வந்து பூரி போட்டு பொரிக்கிறதுக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பூரியாக போட்டுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே நல்ல மேலே எழும்பி வரும்போது நம்ம இந்த மாதிரி கரண்டியை வச்சு கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல மேலே அப்படியே இன்னும் நல்லா புஃப்னு வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பூரியை அப்படியே நான் பிளேட்டில் மாற்றிடுறேன். அடுத்ததும் சேர்த்துடுறேன். பார்க்கும்போதே தெரியும் நல்லா நமக்கு புஃப்னு வருது. நம்ம வந்து பாசிப்பருப்பு அது கூட நம்ம மசாலாவும் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புஃப்னு வந்துருச்சு. இதையும் நம்ம அப்படியே எடுத்துருவோம். அப்படியே மெதுவாக நம்ம வந்து இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், நல்லா எல்லா பக்கமும் புஃப்னு இந்த அளவுக்கு வந்துடும். ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதோட நம்ம இந்த பூரியை எடுத்துடலாம். அடுத்ததும் சேர்த்துடலாம்.
நல்லா வந்து இந்த அளவுக்கு பொரிய விட்டுடுவோம். அப்படியே நான் வந்து கொஞ்சம் செவந்த உடனேயே நான் திருப்பி போட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பாசிப்பருப்பு மசால் பூரி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா இந்த அளவுக்கு சிவப்பாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்குவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பாசிப்பருப்பு மசால் பூரி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா Onion masala ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.